கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மூவி ட்ராக்கர்ஸ் எல்லாம் jananayagan பற்றின ஒரு அப்டேட்டை வந்து ஷேர் பண்ணி விட்டு வராங்க சோஷியல் மீடியாவில். ஸோ jananayagan படம் வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும் ஜனவரி 9 அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வந்து வந்துருந்துச்சு. ஸோ அந்த படத்தோட போஸ்ட்போன் பற்றி நிறைய ரூமர்ஸ் ஷேர் ஆகிட்டு இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து இந்த படம் வந்து தள்ளி போகுது, மேக்கு தள்ளி போகுது, ஆகஸ்ட்டுக்கு தள்ளி போகுதுன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ பூஜா ஹெக்டேயோட பர்த்டே அன்னைக்கு கேவிஎன் ப்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்டர் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. பூஜா ஹெக்டேயோட அந்த போஸ்டரில் வந்து கீழே மென்ஷன் பண்ணிட்டாங்க டேட்டு jananayagan படத்துக்கு. கண்டிப்பாக இந்த படம் வந்து ஜனவரி 9 ரிலீஸ் ஆகுது பொங்கலுக்கு அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறமா தளபதி ஃபேன்ஸ்க்கெல்லாம் கொஞ்சம் ஹாப்பி ஆயிடுச்சு, இந்த படம் வந்து தள்ளி போகாது, கண்டிப்பாக ரிலீஸ் ஆயிரும் பொங்கலுக்கு அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துருந்தாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து ட்ராக்கர்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா jananayagan படம் வந்து போஸ்ட்போன் ஆகுது அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. பட் இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு போஸ்ட்போன்மெண்ட் பற்றி பார்த்தீங்கன்னா நம்ம கேவிஎன் ப்ரொடக்ஷன் வந்து எந்த ஒரு அப்டேட்டுமே கொடுக்கல அப்படின்ற உண்மையான விஷயம். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் வந்து போஸ்ட்போண்டை பொறுத்த அளவுக்கு ஏகப்பட்ட ரூமர்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்ல பெரிய படங்கள் ரிலீஸ் ஆகும்போது வெளியே வரும். அதுதான் உண்மையான விஷயம். நிறைய படங்கள் கூட பார்த்தீங்கன்னா காப்பிரைட் ஸ்ட்ரைக் இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனைகள் வந்துருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துக்க மாதிரி டிசம்பர் 25 கண்டிப்பாக jananayagan படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்து ரிலீஸ் பண்ணுற மாதிரி பிளான் போட்டு வச்சிருக்காங்க கேவிஎன் ப்ரொடக்ஷன். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக படம் வந்து ஜனவரி 9 ரிலீஸ் ஆகும், அதில் எந்த மாற்றமே கிடையாது. ஸோ அதே மாதிரி மலேசியாவில் நடக்க போகிற அந்த ஆடியோ லான்ச்சும் பார்த்தீங்கன்னா postponed பண்ணியிருக்காங்க. அந்த ஆடியோ லான்ச் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக நடக்க போகுது. ஸோ அந்த ஆடியோ லான்ச் கண்டிப்பாக தளபதி வருவார், வந்து பேசுவார் அப்படின்ற மாதிரி எல்லாருமே எதிர்பார்த்துட்டாங்க ஃபேன்ஸ் எல்லாருமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ட்ராக்கர்ஸ் ஒரு பக்கம் படம் போஸ்ட் பண்ண ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம கேவிஎன் ப்ரொடக்ஷன் அதை பற்றி எந்த ஒரு விஷயமே வந்து ஷேர் பண்ணல. கண்டிப்பாக வந்து ஜனவரி 9 ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி ஏற்கனவே அவங்க ஒரு போஸ்டர் வந்து ஷேர் பண்ணி விட்டுருந்தாங்க. ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. சினிமா பற்றி இன்ட்ரெஸ்ட் அந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.